Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு பேட்டி பார்த்தேன். அதாவது கோபிநாத் வந்து நம்ம nag ashwin, கல்கியுடைய இயக்குனர், கல்கி படத்துடைய இயக்குனர், அதுக்கப்புறம் சந்தோஷ் நாராயணன், இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பேட்டி எடுக்கிறாரு. அதில் kamal சாரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது, கல்கி படத்தோட கதையை இவங்கெல்லாம் எப்படி ஒத்துக்கிட்டாங்க, எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், kamalhaasan, பிரபாஸ், இவங்கெல்லாம் எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டார். அதுல முதல்ல நிறைய இவரை தான் கேள்வி கேட்டார், சந்தோஷ் நாராயணர் தான் கேட்டார். அதுல குறிப்பா இந்த படம் இந்த எப்படி நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க, நீங்க ஏதாவது வாய்ப்பு கேட்பீங்களா, யார்கிட்டயே போய் இந்த படம் நான் பண்ணுவேன்னு கேட்பீங்களா அப்படிங்கும்பொழுது, நான் அந்த மாதிரிலாம் யார்கிட்டயுமே கேட்டதில்லை. பட் கல்கி 2க்கு நான் போய் கேட்டேன். ஏன்னா முதல் பார்ட்ல நான் போட்டது அவருக்கு பிடிச்சிருந்ததோ இல்லையோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது, கேட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நீங்க பிரமாதமா பண்ணிருக்கீங்க, நீங்க தான் அப்படின்னு nag ashwin சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. நம்பர் 1. நம்பர் 2 வந்து nag ashwinட்ட கேட்டாங்க, அதாவது இந்த படத்துல வந்து kamal சாரோட ஒர்க் பண்றது எப்படி இருந்தது அப்படின்னு உடனே அவரும் எல்லார போல வந்து kamal சாரோட ஒர்க் பண்றது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, அவர் ஒரு இன்ஸ்டிடியூஷனு, டெய்லி ஏதாவது ஒன்று கத்துக்கலாம், ஒரு காட்சியை பத்தி அவர்கிட்ட நம்ம பேசும்பொழுது அவரோட இன்புட்டு அவர் அதை பத்தி பேசுவாரு. அது வந்து ஒரு மணி நேரம் பேசினா கூட எனக்கு ரொம்ப ஜாலியா இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசுவாரு. மற்றவங்க எல்லாம் பேசுவாங்க, அமிதாப் பச்சன் பேசுவாரு, அமிதாப் பச்சன் ஏஐ பத்தி பேசுவாரு, மியூசிக்கை பத்தி பேசுவாரு, பாலிடிக்ஸை பத்தி பேசுவாரு. ஆனா kamal சார் வந்து மூவிஸை பத்தி எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டே இருப்பாரு. அது வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு சொன்னாரு. இந்த படத்துல வந்து எப்படி நீங்க வந்து இந்த 4 மிக முக்கியமான ஆட்கள், லெஜெண்ட்ஸ் அவங்கெல்லாம், அவங்கள எப்படி நீங்க வந்து இந்த படத்துல புக் பண்ணீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த 4 பேரையும் நம்ம ஈஸியாலாம் கன்வின்ஸ் பண்ண முடியாது. அவங்க நினைச்சா இந்தியாவில் இருக்கிற எந்த டைரக்டரை வேணாலும் அவங்க படத்துல அவங்க போட முடியும், அந்த உயரத்துல இருக்காங்க, அவங்க வந்து டாப் ஆஃப் their கேம்ல இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அப்படிலாம் கன்வின்ஸ் பண்ண முடியாது. நல்ல வேலையா லக்கியா என்னுடைய கதை அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, அதனாலதான் அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. அதுல மெயினா என்ன சொன்னாருன்னா, 4 கதாநாயகர்கள் இந்த கதைக்கு தேவைப்பட்டாங்க. அந்த 4 கதாநாயகர்களையும் உள்ளடக்கிய கதையா இது இருந்தது. அதாவது எப்படின்னா, இது மகாபாரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, மகாபாரதத்தோட கதை முடியல, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, கலியுகத்துல என்ன நடக்குது. அப்ப இப்ப நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் கேரக்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப அஸ்வத்தாமன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அது மகாபாரதம் முடிந்த பிறகு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த மகாபாரதத்துல நமக்கு சொல்லாத விஷயங்கள் இருக்கு. இந்த அஸ்வத்தாமன் கேரக்டர் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த துரியோதனர்கள் அவங்க 99 பேர் தம்பிகள், அவங்க குடும்பம், குழந்தை, அங்க இருக்கிற எல்லாரையும் காலி பண்ணிடுவான் அஸ்வத்தாமன்.
இதுல நம்ம துரியோதனர்கள்னு சொல்றேனே, மாத்தி சொல்றேன், இங்க பஞ்ச பாண்டவர்கள் இருக்கக்கூடிய எல்லாரையும் காலி பண்ணிடுவான். பசங்க கிசங்க யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் போட்டு தள்ளிடுவான். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அஸ்வத்தாமனுக்கு? ஏன்னா அவனுக்கு வந்து சாவே கிடையாது, அவன் சிரஞ்சீவிங்கிறாங்க. அந்த கேரக்டர் என்ன பண்ண போகுது அஸ்வத்தாமா? அதுதான் அமிதாப் பச்சன் பிளே பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு ஒரு எப்பிக்கு, ஒரு மகாபாரதம் மாதிரி ஒரு எப்பிக்கு, அதை வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா சொல்லப்பட்ட கதை. இது ஒரு 6 வருடம் அந்த கதை எழுதியிருக்கேங்கிறாரு. இதுல 4 கதாநாயகர்கள் தேவைப்பட்டாங்க. ஒரு கதாநாயகர் பிரபாஸ், ஒரு கதாநாயகர் அமிதாப் பச்சன், ஒரு கதாநாயகர் kamalhaasan, இன்னொரு கதாநாயகி வந்து தீபிகா படுகோன். இவங்களை வச்சுதான் இந்த கதை. மகாபாரதத்தோட கதை முடியல, அது ஃபியூச்சர்ல என்ன ஆகுங்கிற கற்பனை தான் இந்த கதைன்னு ரொம்ப அழகா அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இந்த வருடத்தோட இறுதியில இந்த படப்பிடிப்பு துவங்கும் 2வது பார்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 4 பேருக்குமே ஈக்குவல் ரோலு அப்படிங்கிறத அழுத்தி சொல்லியிருக்காரு. 4 பேருமே கதாநாயகர்கள். 2ஆம் பாகத்துல நான் வந்து போன முறை சொல்லும் பொழுது பிரீமியர் எஸ்கின்னு தப்பா சொல்லிட்டேன். அது சுப்ரீம் எஸ்கின். அதாவது என்னன்னா, நம்ம அந்த Thuglife பிரீமியர் ஷோ அப்படிங்கிறது வந்து என்னோட பேக் ஆஃப் the மைண்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்ததுனால நான் பிரீமியர் எஸ்கின்னு தப்பா சொல்லிட்டேன். அதை கமெண்ட்ல கூட பதிவு பண்ணியிருந்தாங்க, அது கரெக்டா தான் பதிவு பண்ணியிருந்தாங்க. என்ன நான் தான் தப்பா சொல்லிட்டேன். இந்த சுப்ரீம் எஸ்கின் அதுவும் ஒரு கதாநாயகன் தான், தீபிகா படுகோன் ரோலும் ஒரு கதாநாயகன் தான், இவங்க 2 பேரும் கதாநாயகன் தாங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஆக்டர் வெங்கடேஷ், இவர் வந்து தீவிரமான உலகநாயகன் kamalhaasan ஃபேன். victory venkatesh தெலுங்குல அவரே ஒரு பெரிய லெஜெண்டு, ஏராளமான வெற்றி படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் சினிமாவுக்கு வந்ததுக்கு காரணமே kamalhaasan தான் அப்படிங்கிறாரு. kamalhaasan படங்களை பார்த்து தான் எனக்கும் நடிக்கணுங்கிற ஆசை வந்தது. சின்ன வயசுல இருந்தே நான் அவருடைய தீவிர ரசிகன். குறிப்பா வந்து எமோஷனல் சீன்ஸ்ல வந்து அவருடைய நடிப்பு வந்து எனக்கு எப்பொழுதுமே ஒரு பாடம். நான் ஒரு படத்துல வந்து எமோஷனல் சீன் நடிக்க போறேன்னா kamal சாருடைய பழைய படங்களை போட்டு அந்த எமோஷனல் சீன்ல அவர் எப்படி நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நான் பர்ஃபார்ம் பண்ணேன்னா எனக்கு ரொம்ப நல்லா அந்த நடிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு சில பேட்டிகள்ல நம்ம கிரேசி மோகன் பேசி நான் கேட்டிருக்கேன். அவர் எப்படின்னா, அவர் எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவர் உடனே டக்குன்னு எழுத மாட்டார். அவர் பழைய ஆனந்த விகடன்ல வந்து பெரிய பெரிய ரைட்டர்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க, நகைச்சுவை எழுத்தாளர்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் படிப்பாராம். அதெல்லாம் படிச்சுட்டு ஒரு அவருக்கு வந்து உட் ஹவுஸோடைய பாதிப்பு உண்டு. அவர் உட் ஹவுஸோடைய எழுத்தெல்லாம் படிப்பாராம். அப்படி படிச்சுக்கிட்டே இருந்தாருன்னா டக்குன்னு வந்து ஒரு ஸ்பார்க் வரும். அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்சாருன்னா அவரை நிப்பாட்டவே முடியாதான். அந்த மாதிரி kamalhaasan வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் நம்ம வெங்கடேஷ், வெற்றி வெங்கடேஷுக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
Thuglife படத்தை பத்தி, அந்த பிரஸ் மீட்டை பத்தி சில பேர் விவரம் புரியாம விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, இது என்னங்க இவர் வந்து ரெகுலரா பேசுற மாதிரி பேசுறாங்க, எல்லாரும் கமலோட புகழ் பாடுறாங்க, பெருசா படத்தை பத்தின இன்புட் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது விவரம் புரியாதவர்கள் அந்த பிரஸ் மீட்டை. ஏன்னா அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறமாக Thugs Talk அப்படின்னு மிகப்பெரிய ஷோ நடந்திருக்கு. அது வந்து நிறைய ஏராளமான பகுதி இருக்கு. இன்று மத்தியானம் 12 மணிலேருந்து டெய்லி வரும். அதுல நிறைய இருக்கு. அதுல 4 மணி நேரம் 5 மணி நேரம் கண்டென்ட் இருக்கு. அதை வந்து நம்ம இனிமே ரசிக்கலாம். அது அவங்க வந்து ப்ரெஸ் மீட்லேயே எல்லா கண்டென்ட்டையும் கொடுத்துட்டா அதுல என்ன கண்டென்ட் கொடுக்கறது? அதனாலதான் அதுல பெரிய கண்டென்ட் கொடுக்கலங்கிறத அதிபுத்திசாலிகள், வலைப்பேச்சு மாதிரியான அதிபுத்திசாலிகள் புரிஞ்சுக்கணும். Thugs Talks அப்படிங்கிற அந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கிட்ட நடந்திருக்கு. அதுல நிறைய எபிசோட்ஸ் வரும். அது நாளையிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். 12 மணிக்கு எவ்ரிடே அட் 12 நோன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நாளையிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். ராஜ்கமல் யூடியூப் சேனல்லையும் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் யூடியூப் சேனல்லையும் டர்மரிக் மீடியா அது ரெண்டுலையுமே வரும்னு நினைக்கிறேன் நாளையிலேருந்து. ஸோ அதற்காக நம்ம வெயிட்டிங். 11 அப்படின்னு ஒரு படம், 11 படத்துடைய ட்ரெய்லர் இன்னைக்கு மாலை 6 மணிக்கு வெளியாகுது. அதை வந்து பத்மபூஷன் kamalhaasan அவர்கள் வெளியிடுறாரு. இது வந்து ஒரு சீரியல் கில்லிங் சாகா அந்த மாதிரியான ஒரு கதை. இந்த படம் மே 16ஆம் தேதி தேட்டர்ல வெளிவருது. மே 16 நம்ம Thuglife படத்தோட ஆடியோ லான்ச் நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடக்க போகுது. ஸோ அந்த நாள் அதே நாளில் வந்து இந்த 11 படத்துடைய ட்ரெய்லர், இந்த 11 படம் ரிலீஸ் ஆகுது. அதனுடைய ட்ரெய்லர் இன்று மாலை 6 மணிக்கு உலகநாயகன் kamalhaasan அவர்கள் ரிலீஸ் பண்றாரு. ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ஹிந்தி அண்ட் தெலுங்கு jinguchaa song first single Hindi and தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. 6 மணிக்கு kamalhaasan அவர்கள் 11 படத்துடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்றாரு. இது எல்லாமே இன்னைக்கு ஈவினிங் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.